வணக்கம். உங்களுடைய வாழ்க்கையில உங்களை சுத்தி இருக்கிற யாராவது ஒருத்தர் எப்ப பார்த்தாலும் உங்களை அதிகாரம் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க. நீங்க எதை செஞ்சாலும் உங்களை டாமினேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க என்ன செய்யணும்னு வச்சுக்கோங்களேன், உங்களை நோக்கி வரக்கூடிய கேள்விகள் அதிகாரம் நிறைந்ததாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல உங்களுடைய பதில் ரொம்ப திமிரா இருக்கிறது தப்பே கிடையாதுங்க. நான் எல்லார்கிட்டையும் நீங்க திமிரா நடந்துக்கோங்கன்னு நான் சொல்ல கிடையாதுங்க. உங்க மேல கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாம எப்ப பார்த்தாலும் உங்க மேல பொறாமை பிடிக்கக்கூடிய, நீங்க எது பண்ணாலும் அது அவங்களுக்கு பிடிக்காவே பிடிக்காத ஒருத்தருக்கு நீங்க திமிரா பதில் சொல்றது தப்பே கிடையாதுங்க. ஏன்னா கடைசி வரைக்கும் இந்த மாதிரியான மனுஷங்க கிட்ட நீங்க அடங்கி போனீங்க அப்படின்னா உங்களை அடிமையா யூஸ் பண்ணிக்கிட்டு கடைசி வரைக்கும் உங்களை வளரவே விடமாட்டாங்களே தவிர அவங்களால உங்களுக்கு நடக்க போறது எதுவுமே கிடையாதுங்க. சில நேரத்துல எல்லா இடத்துலயும் அமைதியா இருக்காதீங்க. பேச வேண்டிய இடத்துல நீங்க பேசுறீங்க. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், உங்க பக்கமும் நியாயம் இருக்கு அப்படிங்கிறத அவங்க மறந்தே போயிடுவாங்க. சோ எல்லா நேரத்திலயும் அமைதியா இருக்கிறதும் தப்பு, எல்லா நேரத்திலயும் பேசுறதும் தப்புங்க. முடிஞ்ச வரைக்கும் பேச வேண்டிய இடத்துல பேசுறீங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. பொதுவாவே நம்மளோட வாழ்க்கையில தப்பு நம்ம கிட்ட இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை விட மிகப்பெரிய வழக்கறிஞர் இங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இதுவே தப்பு அடுத்தவங்க கிட்ட இருக்கு அப்படின்னா நம்மளை விட மிகச்சிறந்த நீதிபதி யாருமே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. நாமளே இப்படி கற்பனை பண்ணிக்கிறோம். சோ நம்ம மேல தப்பு இருக்கு அப்படின்னா அது என்னைக்கு நம்ம உணர்றோமோ அன்னைக்குதான் நம்மளோட வாழ்க்கையில அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம போக முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க உண்மையான பிரச்சனைகளுக்கு தீர்வு இருக்கு. சோ ரியலா ஒரு விஷயம் நடக்குது, ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா அது எப்படியாவது கண்டுபிடிச்சி அதுக்கு தீர்வு கண்டுபிடிச்சிடலாம். ஆனா இங்க ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா கற்பனையிலேயே பிரச்சனையை உருவாக்கிட்டு இருப்பாங்க. அவங்க வந்துருவாங்களோ, இவங்க இதை பேசிடுவாங்களோ, ஐயோ என்ன ஆகுமோ, இப்படி பல விஷயங்கள் கற்பனையிலேயே பிரச்சனைகளை உருவாக்கி கடைசியில பிரச்சனைகளுக்கு நடுவுலே அவங்க ஓடிக்கிட்டு இருப்பாங்க. சோ என்னைக்குமே பிரச்சனை வருது அப்படின்னா அதை எப்படி சமாளிக்கலாம்னு யோசிங்க. ஒரு பிரச்சனைய 9 பிரச்சனையா இமேஜினேஷன் பண்ணி அதை எப்படிடா நம்ம தீர்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி நீங்க கற்பனையில உருவாக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கடைசி வரைக்கும் தீர்வே கிடையாது அப்படிங்கிறது தான் உண்மை. உங்களுடைய தேவைக்காக தயவு செஞ்சு யாருக்கிட்டையும் பாசமா இருக்கிற மாதிரி உண்மையா இருக்கிற மாதிரி தயவு செஞ்சு நடிக்காதீங்க. ஏன்னா உங்களுடைய நாடகம் முடிஞ்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்காகன்னு நீங்க திரும்பி பார்க்கும்போது உண்மையானவங்க அப்படின்னு யாருமே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க அலட்சியம் செஞ்கிறவங்க கிட்ட மறுபடியும் மறுபடியும் அன்ப போய் தேடிக்கிட்டே இருக்காதீங்க. அங்க உங்களுக்கு அவமானத்த தவிர வேற எதுவுமே கிடைக்க போறது கிடையாது அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இங்க நாம இனிமே தேவையே இல்ல அப்படிங்கிறத ஒரு சிலர் சொல்லவே மாட்டாங்க வாய திறந்து. ஆனா அவங்க நடந்துக்கக்கூடிய அந்த ஆக்டிவிட்டீஸ், அவங்க நம்மள பார்க்கக்கூடிய அந்த பார்வை, ஏளனமா பார்ப்பாங்க பாத்தீங்களா? அந்த பார்வையே சொல்லிடும், நாம இனிமேல் அந்த இடத்துக்கு போகக்கூடாது, அவங்க வந்து நம்மள தேட மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்லாம சொல்லிடும். அதனால ஒருத்தவங்க நடந்துக்கிறத வச்சு அவங்க நம்ம மேல எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்காங்களா, இல்ல நம்மள அவாய்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா அப்படிங்கிறத நீங்களா புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல இருந்து வந்துறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க சமாதானம் பண்றாங்க இல்ல சமாதானம் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்காகவே நிறைய பேரு பேசாம கோவமா இருப்பாங்க ஒரு சிலரோட வாழ்க்கையில. ஆனா அங்கேயுமே அவங்களுக்கு கிடைக்கிறது என்னவோ ஏமாற்றம் தாங்க. உங்களோட வாழ்க்கையிலயும் நான் கோவமா இருந்தேன் அப்படின்னா என்னுடைய கணவர் வந்து என்னை சமாதானப்படுத்துவாரு அப்படிங்கிறதுக்காக, இல்ல நான் கோவமா இருந்தேன் அப்படின்னா என்னுடைய மனைவி என்னை வந்து சமாதானப்படுத்துவாங்க அப்படிங்கிறதுக்காக, யாராவது ஒருத்தர் நீங்க வந்து கோவமா இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சொல்றேங்க, கொஞ்சம் அவங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்காம அவங்க கிட்ட கேஷுவலா பேசுங்க. அவங்களுடைய வழிகளை புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இங்க தேவையில்லாத ஒரு விஷயத்த நீங்க தூக்கி எறியும் போதுதான் தேவையானதை நம்மளால தக்க வச்சுக்க முடியும். அது உறவாக இருந்தாலும் சரி, பொருளா இருந்தாலும் சரி, ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்காகவும் கொஞ்சம் வாழ பழகிக்கோங்க. எல்லாரையுமே எல்லா காலத்திலையும் சாக்ரிஃபைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அடுத்தவங்களுக்காகவே உங்களுடைய வாழ்க்கைய வீண் பண்ணிட்டே இருக்காதீங்க. ஏன்னா நீங்க அடுத்தவங்களுக்காக வாழும்போது உங்களுடைய வாழ்க்கைய தொலைச்சிட்டு நிக்கிறீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இங்க இரக்க மனம் கூட இரும்பாகி போகும். எப்பன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தவங்க, நமக்கு வேண்டப்பட்ட ஒருத்தவங்க, நமக்கு ரொம்ப பாசமா இருப்பாங்க, இவங்கெல்லாம் நம்மளை விட்டுட்டு போகவே மாட்டாங்க, நம்ம மேல உண்மையான பாசம் வச்சிருக்காங்க அப்படின்னு நாம நினைச்ச ஒருத்தவங்க சுயநலவாதியா மாறுவாங்க பாத்தீங்களா? அப்பதான் இரக்க மனம் கூட இரும்பு மாதிரி ஆகிடுங்க. அந்த இடத்துல நம்ம ஜடம் மாதிரி நின்னுட்டு இருப்போம். அதுதான் உண்மை. இங்க யாரையுமே உதாசீனப்படுத்தாதீங்க. கோபங்கள் கூட மன்னிக்கப்படுது. ஆனா இந்த உதாசீனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அது சாகிற வரைக்கும் மன்னிக்கப்பட மாட்டாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் யாரையும் உதாசீனம் பண்ணாதீங்க. ஏன் எதிர்பார்க்கிறப்போ கிடைக்காத அன்பா இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, அது மறுபடியும் எத்தனை முறை கிடைச்சாலும் நமக்கு அந்த சந்தோஷம் கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காதுங்க. இதுதான் உண்மை. உங்களுடைய வாழ்க்கையில நான் இப்ப சொன்ன இந்த விஷயங்கள்ல ஏதாவது ஒண்ணு நடந்திருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.